ஓம் ஸ்ரீ வாராகி அன்னையே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, இதனால் வரையிலும் நீ யாருக்காக காத்திருந்தாயோ அவரையே உனக்காக காத்திருக்கும் நிலையை உருவாக்கி விட்டேன் என்று சொன்னேன் அல்லவா? இப்பொழுது அவரிடமிருந்து உனக்கான நல்ல செய்தியை கொண்டு வரப்போகிறேன். நீயோ உன்னுடைய முடிவை சொல்லிவிட்டு அங்கு பதில் முடிவுக்காக காத்து கொண்டிருக்கின்றாய். அந்த பதில் முடிவானது எப்பொழுது வரும், ஏது வரும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உனக்கான முடிவை நல்விதமாகவும் நல்ல செய்தியோடும் நான் தருவதற்காக இந்த வாராகி என்னை வந்துவிட்டேன். நீ தொட்டதெல்லாம் துலங்கப் போகும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். எப்படியாவது எனக்கான விஷயம் நடந்தே தீர வேண்டும் என்று நீண்ட காலமாக ஒரு விஷயத்தை மனதில் நினைத்து கொண்டு அதை செயல்படுத்தியும் நீ பார்க்கின்றாய். உன்னால் முடிந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் அதை வெற்றி காலம் காண முடியுமோ அந்த அளவுக்கு வெற்றியை பெறுவதற்கு என்னென்ன போராட்டங்களை முன்னெடுத்து செல்ல வேண்டுமோ அத்தனையும் முன்னெடுத்து செல்கிறாய். ஆனால் ஒன்றுமே நடந்த பாடில்லை. எல்லாம் தடங்கலாகத்தான் முடிந்து கொண்டிருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, இறுதியில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று தெரியாமல் நீ தவியாக தவித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த இடத்திலும் உனக்கான நல்லதை நான் நடத்தி தரப்போகிறேன். அதுவும் வெற்றியோடு நான் நடத்தி தரப்போகிறேன் என்பதில் நீ உறுதியாகவும் தெளிவாகவுமே இருந்துவிட்டு பார். வெற்றிக்காகத்தானே இவ்வளவு பெரிய போராட்டத்தை நீ முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றாய். வெற்றிக்காகத்தானே இவ்வளவு பெரிய விஷயத்தை நீ முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றாய். நிச்சயம் அந்த வெற்றி என்பது உனக்கு மிக பெரும் விஷயத்தில் உறுதியாகவும் உறுதுணையாகவும் இருக்கத்தான் போகிறது. நீ நினைத்த காரியம் நினைத்த மாத்திரத்திலே உனக்கானதிலிருந்து உனக்கு விடுதலை கொடுக்கத்தான் போகிறேன். நம்பிக்கையோடு நீ செயல்பட்டு கொண்டே இரு, நல்லதுதான் நடக்கும். எந்த இடத்திலிருந்து எதை செய்தாலும் அதில் நீ வெற்றி என்னும் ஒன்றைத்தான் பொக்கிஷமாக அங்கு பெறப்போகிறாய். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு சொல்லும் செயலும் என்னால் தீர்மானிக்கப்பட்டிருக்கும் போது அந்த சொல்லும் செயலானது இப்பொழுது உனக்கான மிக பெரும் பொக்கிஷத்தை தருவதற்காக வந்து கொண்டிருக்கிறது. நடைபெறும் எல்லா விஷயங்களும் இன்னைக்கு உனக்கு நன்மையானதாகத்தான் நடக்கப் போகிறது. பொறுத்திருந்ததெல்லாம் போதும், நீ கண்ணீர் வடித்ததெல்லாம் போதும். நீ கண்ணீர் வடித்ததற்கான பலனை இப்பொழுது முழுமையாக அனுபவிக்கப் போகிறாய். என்னை தொட்டு விட்டாயே, இனியும் எதற்காக அஞ்சிக் கொண்டிருக்கின்றாய்? நமக்கெல்லாம் நல்லது நடக்குமா என்று. நல்லது நடத்தி தருவதற்குத்தானே இந்த வாராகி என்னை உன் இல்லத்தை நோக்கி அதிர்ஷ்டத்தோடு வந்திருக்கின்றேன். என் பிள்ளைகளின் நீண்ட காலம் தவம் செய்து விட்டது. அடம்பிடித்து ஒன்றை கேட்டுக்கொண்டே இருந்தாயல்லவா? எனக்கு இதுதான் வேண்டும் என்று எத்தனை இன்னல்களுக்கும் நடுவினிலே உனக்கான வாழ்க்கையில் உறுதியாகவும் நிலையாகவும் இருந்து கொண்டிருந்தாய். அந்த உறுதியான விஷயத்தில் நான் உன்னை ஜெயிக்க வைப்பதற்காக பிறந்திருக்கின்றேன் என்று சொல்லும்போது நீ என்னை நம்பாமல் இருந்தாய். ஏனென்றால் இந்த தாயானவள் எப்பொழுதும் இதைத்தானே சொல்லிக் கொண்டிருக்கின்றாள் என்று நீ நினைத்து விட்டாயே. என் தங்கமே, இதோ நீ வெற்றி பெறும் வாய்ப்பை தருவதற்காகத்தான் இந்த வராகி என்னை நான் வந்து இருக்கின்றேன். மனதில் விரிகின்ற ஒவ்வொரு சொல்லும் செயலும் நான் உனக்காக எழுதப்பட்டது என்பதில் உறுதியாக இரு. எந்த நேரத்திலும் கடினமான பாதையிலும் என்னை தீர்க்கமாக நம்பு. உன்னை அடுத்த கட்ட நிலைக்கு எடுத்துச் செல்வது நானாக இருக்கும்போது என்னை நம்பலாமா வேண்டாமா என்ற சந்தேகமெல்லாம் உனக்கு வேண்டாம். உறுதியாகவே நம்பு. நம்பிக்கையின் வடிவில் நான் உனக்காக இருந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, நீ இருக்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் நான் உனக்காக பாடுபடுவது உறுதியாகி விட்டது என்பதில் நீ தெளிவாகவே இரு. மாற்றத்தை நோக்கி பயணிக்கும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் மிக பெரும் வெற்றியை தருவது நானாகத்தான் இருக்கப் போகிறேன். உன் மனதிற்குள் என்ன கவலைகளை வைத்துக்கொண்டு என் இடத்தில் வந்தாயோ அந்த கவலைகளை எல்லாம் புஷ்பமாக்கிவிட்டு இப்பொழுது உனக்கான வெற்றியை நிலைநாட்டுவதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ படுகின்ற கவலை எல்லாம் என் மடியிலே ஏந்தி விட்டேன். இனி அந்த கவலையையும் தாண்டி நீ விரும்பும் பொக்கிஷமாக மாற்றியமைத்து நீ கேட்கும் பொழுது நீ நீ கேட்பதற்கு முன்பாகவே இதோ அந்த நல்ல பொக்கிஷத்தை உன் கையில் தருவதென்று நான் தீர்மானித்த பிறகும் எதற்காக தங்க பிள்ளையே நீ அழுதும் புலம்பிக்
கொண்டே இருக்கின்றாய்? இனி நீ வெற்றியின் ஸ்பரிசத்தை அனுபவிக்க வேண்டிய நேரத்தை நெருங்கிவிட்டாய். உனக்கு நல்லதுதான் நடக்கும்.
தெரியுமா? உனக்கான வாழ்க்கையில் நீ வெற்றி பெறும் தருணமாகத்தான் இருக்க வேண்டும். அதை குறிப்பதற்கான நல்ல நேர காலத்தையும் நான் உனக்கு தந்து விட்டேனே. இனியும் மனம் தவித்து கொண்டு இருக்காதே. வெற்றி வெற்றி என்று சொல்கின்ற அளவுக்கு உன் போராட்ட பயணம் என்பது அங்கு வந்து கொண்டேதான் இருக்கின்றது. ஆனால் அந்த போராட்ட பயணத்தில் நீ அங்கு வெற்றி கிடைக்குமோ கிடைக்காதா என்ற சந்தேகத்தை வளர்த்து கொள்ளாதே. நீ நெஞ்சை நிமிர்த்தி உனக்கு வாழ்க்கையில் போராட்டத்தை அடைந்து கொள்வதன் மூலம் சந்தோஷமான சவாலை நான் ஏற்றுக்கொண்டு இருக்கின்றேன். இந்த சவாலில் நான் ஜெயிக்கப் போவது உறுதியாகிவிட்டது. அப்படி இருக்கும் பட்சத்திலே நான் எதற்காக மனம் வருந்த வேண்டும், எதற்காக மனம் கலங்க வேண்டும் என்பதில் தெளிவாகவும் உறுதியாகவும் இரு. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையின் தருணத்தை குறித்து வைப்பது இந்த வாராகி என்னை நானாக இருக்கும் பொழுது நீ எதை எதையோ நினைத்து மனதை அலைப்பாய வைக்காதே. மனம் போன போக்கிலும் உன் செயல்களை செய்து கொண்டே இருக்காதே. உன் செயல்கள் யாவும் என்னால் கண்காணிக்கப்படுகிறது, என்னால் தீர்மானிக்கப்படுகிறது. அப்படி இருக்கும் பட்சத்திலே உனக்கான நல்லதையும் நன்மையும் நான் நடத்தி தரும்போது நீ எதற்காக அங்கு எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? உன் வாழ்க்கை என்னால் தீர்மானிக்கப்பட்டிருக்கும் போது எது நடக்க வேண்டுமோ அது தானாக நடக்கத்தான் போகிறது. எது உன்னை வந்து சேர வேண்டுமோ அது உன்னை வந்து சேரத்தான் போகிறது. எது உனக்கானது நீ என்று நினைத்தாயோ அது என்னிடத்தில் இப்போது பத்திரமாக இருக்கின்றது. இதோ நீ அதை பெற வேண்டிய தருணத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றாய். பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இரு. நான் அதை கொடுப்பதற்கு வந்து இருக்கும்போது நீ உன்னை அங்கு மனம் போன போக்கில் ஏதேதோ திசைகளை நோக்கி சென்று கொண்டு இருக்கும்போது உனக்குள் இருக்கும் என்னை நீ அங்கு நினைப்பதற்கு மறந்து விடுகிறாய். அதுதான் நீ செய்யும் தவறாக இருக்கின்றது. எங்கே என் தாய், எங்கே என் தாய் என்று சொல்கின்ற பட்சத்திலே நான் உனக்குள் தான் உன் எண்ணமாக இருக்கின்றேன். அதனால தான் நான் சொல்கிறேன், என் தங்க பிள்ளையே, உன் எண்ணத்தை தெளிவாக்கு, உன் மனதை தூய்மையாக்கு. நான் உனக்குள் இருப்பதை நீ உணர்ந்து கொள்ளத்தான் போகிறாய். வெற்றி என்னும் நோக்கில் நான் உனக்காக உன் இடத்தில் அடியெடுத்து வைக்கும்போது நீ எதை நினைத்துமே வருந்தவும் வேண்டாம், அங்கு வருத்தப்படவும் வேண்டாம். எல்லாம் என் ஆணைப்படியும் என் அருளாசியோடும் தான் உனக்கு நடக்க வேண்டிய நல்லது தானாகவே நடந்து கொண்டு இருக்கின்றது. வெற்றிக்கான உன்னுடைய மனதில் இப்பொழுது ஒரு விஷயத்தை மட்டும் பதிய வைத்து கொண்டு இரு. என் பிள்ளைகள் எதை செய்தாலும் என்ன நினைத்தாலும் அது நல்லதாகத்தான் நடக்கும் என்ற நம்பிக்கையில்தானே உன் கரம் பற்றி இருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது என் தாய் எதை நடத்தினாலும் என்ன செய்தாலும் நிச்சயமாக எனக்கான செயலில் அங்கு நன்மையை மட்டும்தான் நடத்தி தருவாள் என்பதில் நீ என் மீது தீர்க்கமான நம்பிக்கையை வைத்துக்கொள். அந்த நம்பிக்கையை மட்டும்தான் உன்னை என் பின்னால் வர வைப்பதற்கான மிக பெரும் உந்து சக்தியாக இருக்கப் போகிறது. என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் இனி எதை எப்படி என்ன செய்ய வேண்டும் என்பதை தெளிவாகவே வைத்துக்கொள். என் தங்க பிள்ளையே, உன் சந்தோஷத்தில் நான் பங்கெடுத்து கொள்வதற்காக உன் வாராகி தாய் உன் வீட்டிற்கே வலம் வந்து விட்டேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ எதற்காகவும் எதை நோக்கியும் அங்கு போவதற்கு தயங்காதே. உன் தைரியமான முடிவுகளை எடுப்பதற்கு கற்றுக்கொள்வதற்கான வலிமையைத்தான் இந்த சின்ன சின்ன சோதனையை நான் உனக்கு அனுமதித்திருக்கின்றேன். இந்த சோதனையின் வடிவில் உன்னை மெருகேற்றவும் உன்னை மெல்ல மெல்ல அங்கு செதுக்கிக் கொள்ளவும் தான் நான் அடையாளத்தை காட்டியிருக்கின்றேன். அதையெல்லாம் விட்டு விட்டு என் தாய் எனக்கு சோதனை தருகிறாளே, இதை நான் எப்படி வெல்லப் போகிறேனோ என்று நினைக்க வேண்டாம். இந்த சோதனையை தாண்டி உனக்கான சாதனையை நான் தருவதற்கு வந்து இருக்கும்போது நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய் என் தங்கமே. மனதில் நிலை கொண்டிருக்கும் எல்லா விஷயமும் உனக்கு இனி நீ நினைத்தபடி உனக்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தி தரப்போகிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். நீ நினைத்ததுதான் பலிக்கும் பார். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.